எலுமிச்சை சாறு, மஞ்சள், கருப்பு மிளகு ஆகியவற்றை தினமும் குடிப்பதால் கிடைக்கும் 10 நன்மைகள். அழற்சி எதிர்ப்பு விளைவுகள். மஞ்சளில் உள்ள குர்குமின் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளைக் கொண்டுள்ளது. இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. கருப்பு மிளகு குர்குமினின் உயிர் கிடைக்கும் தன்மையை அதிகரிக்கிறது, அதன் செயல்திறனை அதிகரிக்கிறது. உடலில் நச்சு நீக்குகிறது. எலுமிச்சை சாறு ஒரு இயற்கை நச்சு நீக்கி, உடலில் இருந்து நச்சுகளை வெளியேற்றும். மஞ்சள் கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்கிறது. அதே நேரத்தில் கருப்பு மிளகு கழிவுப் பொருட்களை அகற்ற உதவுகிறது. ஆரோக்கியமான சருமத்தை ஊக்குவிக்கிறது. எலுமிச்சை சாறு மற்றும் மஞ்சளில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து வயதான அறிகுறிகளை குறைத்து தெளிவான, பளபளப்பான சருமத்தை ஊக்குவிக்கிறது. கருப்பு மிளகு ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துகிறது, தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எடை இழப்புக்கு உதவுகிறது. எலுமிச்சை சாற்றில் பெக்டின் ஃபைபர் உள்ளது. இது பசியை கட்டுப்படுத்தவும் மனநிறைவை மேம்படுத்தவும் உதவுகிறது. மஞ்சள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் கருப்பு பெப்பர் கொழுப்பு வளர்சிதை மாற்றத்தில் உதவுகிறது. இந்த ஷாட் எடை மேலாண்மைக்கு பயனுள்ளதாக இருக்கும். இரத்த சர்க்கரை அளவை சமன் செய்கிறது. எலுமிச்சை சாறு குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பதை தடுக்கிறது. மஞ்சள் இன்சுலின் உணர்திறனை கட்டுப்படுத்த உதவுகிறது. கருப்பு பெப்பர் குளுக்கோஸ் சகிப்புத்தன்மையை மேம்படுத்துகிறது. இது நீரிழிவு மேலாண்மைக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எலுமிச்சை சாறு மற்றும் மஞ்சளில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் தமனிகளில் பிளேக் உருவாவதை தடுக்கிறது. கருப்பு மிளகு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மனநிலை மற்றும் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எலுமிச்சை சாற்றில் வைட்டமின் சி உள்ளது. இது நரம்பிய கடத்தி செயல்பாட்டை ஆதரிக்கிறது, மனநிலை மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது.
மஞ்சள் மூளை பெறப்பட்ட நியூரோட்ரோபிக் காரணியை BDNF அதிகரிக்கிறது. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கருப்பு மிளகு ஊட்டச்சத்து உறிஞ்சுதலுக்கு உதவுகிறது. உகந்த மூளை செயல்பாட்டை உறுதி செய்கிறது. தொற்றுகளை எதிர்த்து போராடுகிறது. எலுமிச்சை சாறு, மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகு ஆகியவற்றின் ஆண்டிமைக்ரோபியல் பண்புகள் தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவுகின்றன மற்றும் ஒட்டுமொத்த நோயெதிர்ப்பு செயல்பாட்டை ஆதரிக்கின்றன, நோய்களை தடுக்கின்றன.